கரூரில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியாகியுள்ள நிலையில அரசியல் கட்சிகள் ரோட் ஷோக்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரும், அதுவரை எந்த கட்சிகளுக்கும் ரோட் ஷோக்களுக்கும் தடை விதிக்க வேண்டும் என்று சென்னை வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த பி ஹெச் தினேஷ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்திருக்காரு. இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் முன் நேற்று மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரணைக்கும் வந்திருக்கு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கரூரில் நடந்த சம்பவம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்றும் குழந்தைகள் பலியான நிலையில் கட்சி தொண்டர்களை ரசிகர்களை பொறுப்பற்ற முறையில் கைவிட்டுவிட்டு ஓடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு தலைமை பண்பும் இல்லை என்று கூறி தமிழக வெற்றி கழக கட்சிக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மேலும் கரூர் சம்பவத்தை விசாரிக்க வழக்கு மண்டல ஐஜி அஸ்ட்ரா கார்க் தலைமையில் நாமக்கல் எஸ்பி அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உத்தரவும் இட்டிருக்காரு. இந்த வழக்கின் விசாரணையின் போது கூட்ட நெரிசல் சம்பவம் நடப்பதற்கு முன்பாக கரூர் நோக்கி வந்த விஜயின் வாகனத்தை ஓட்டி இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் விபத்தில் சிக்கியிருக்காங்க. இது தொடர்பான வீடியோக்களும் வெளியாகி இருக்கு. பேருந்து விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதால் பதிய என்ன தடை? காவல்துறை தனது கைகளை கழுவிவிட்டதால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறீர்களா? பேருந்து மோதியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யாவிட்டால் மக்கள் எப்படி நம்புவார்கள்? வழக்கு பதிவு செய்து பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? இந்த விஷயத்தில் நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. விஜயின் பிரச்சார வாகனத்தை உடனடியாக பறிமுதல் செய்ய வேண்டும் என்று நீதிபதியும் உத்தரவிட்டிருக்காரு. இந்த நிலையில விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவின் விவரம் இன்று காலை தான் வெளியாகி இருக்கு. அதன் அடிப்படையில ஹிட் அண்ட் ரன் வழக்கு பதிவு செய்து பனையூர் அலுவலகத்தில் உள்ள தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பிரச்சார வாகனத்தை உடனடியாக பறிமுதல் செய்ய வேண்டும் என்று நீதிபதியும் உத்தரவிட்டிருக்காரு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.